அடியவரின் உள்ளமெல்லாம் குடியமர்ந்த பெருமாளே, திருவடிகள் பணிந்தவர்க்கு ஒரு நொடியில் அருள்பவனே. கொடிய வினை தீர்த்தருளும் சோளிங்கர் தலமுடையோய் குவலயத்தார் செழித்திட ஸ்ரீ யோக நரசிம்மா விழித்தெழுவாய். குவலயத்தார் செழித்திட ஸ்ரீ யோக நரசிம்மா விழித்தெழுவாய்.
வையம் தகழியா வார்கடலே நெய்யாக வெய்ய கதிரோன் விளக்காக.
செய்ய சுடராழியா நடிக்கே சூட்டினேன் சொல் மாலை இடராழி நீங்குகவே என்ன.
வையம் தகழியா வார்கடலே நெய்யாக வெய்ய கதிரோன் விளக்காக.
செய்ய சுடராழியா நடிக்கே சூட்டினேன் சொல் மாலை இடராழி நீங்குகவே என்ன.
அன்பே தகழியா ஆர்வமே நெய்யாக இன்புருகு சிந்தை கிடுதிரியா.
நண்புருதி ஞானச் சுடர் விளக்கேத்தினேன் நாரணர்க்கு ஞானத் தமிழ் புரிந்த நான்.
அன்பே தகழியா ஆர்வமே நெய்யாக இன்புருகு சிந்தை கிடுதிரியா.
நண்புருதி ஞானச் சுடர் விளக்கேத்தினேன் நாரணர்க்கு ஞானத் தமிழ் புரிந்த நான்.
திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன் திகழுமருக்கன் அணிநிதமும் கண்டேன்.
செருக்கிளரும் பொன்னாழி கண்டேன் புரிசங்கம் கை கண்டேன் என்னாழி வண்ணன் பாலின்னு.
திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன் திகழுமருக்கன் அணிநிதமும் கண்டேன்.
செருக்கிளரும் பொன்னாழி கண்டேன் புரிசங்கம் கை கண்டேன் என்னாழி வண்ணன் பாலின்னு.
பொன்னி நின்று நற்றவம் செய்து ஊழியூழிதோரெல்லாம் நின்று நின்னவன் குணங்கள் உள்ளி உள்ளம் தூயதாய்.
சென்னு சென்னு தேவதேவர் உம்பரும் வரும்பராய் அந்நியங்கள் செங்கண் மாலை யாவர் காண வல்லரே.
பொன்னி நின்று நற்றவம் செய்து ஊழியூழிதோரெல்லாம் நின்று நின்னவன் குணங்கள் உள்ளி உள்ளம் தூயதாய்.
சென்னு சென்னு தேவதேவர் உம்பரும் வரும்பராய் அந்நியங்கள் செங்கண் மாலை யாவர் காண வல்லரே.
கற்பாரி ராமபிரானையல்லால் மத்தங்கற்பரோ உற்பா முதலா புல்லெரும்பாலி ஒன்னின்னிய.
நற்பாலயோத்தியில் வாழும் சராசரம் முத்தவும் நற்பாலுக்குய்த்தனன் நான் முகனார் பெத்த நாட்டுளே.
கற்பாரி ராமபிரானையல்லால் மத்தங்கற்பரோ உற்பா முதலா புல்லெரும்பாலி ஒன்னின்னிய.
நற்பாலயோத்தியில் வாழும் சராசரம் முத்தவும் நற்பாலுக்குய்த்தனன் நான் முகனார் பெத்த நாட்டுளே.
செடியாய வல்வினகள் தீர்க்கும் திருமாலே நடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல்.
அழியாரும் வானவரும் அறம்பயரும் கிடந்து எங்கும் பழியாய்க் கிடந்து உன் பவளவாய் காண்பேனே.
செடியாய வல்வினகள் தீர்க்கும் திருமாலே நடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல்.
அடியாரும் வானவரும் அறம்பயரும் கிடந்து எங்கும் படியாய்க் கிடந்து உன் பவளவாய் காண்பேனே.
துப்புடையாரை அடைவதெல்லாம் சோர்விடத்துத் துணையாவரன்னே ஒப்பிலேனாகிலும் நின்னடைந்தேன் ஆனைக்கு நீ அருள் செய்தமையால்.
எய்ப்பெண்ணை வந்து நலியும் போது அங்கேதும் நான் உன்னை நினைக்க மாட்டேன். அப்போதைக்கிப்போதே சொல்லி வைத்தேன் அரங்கத்தரவணைப் பள்ளியானே.
துப்புடையாரை அடைவதெல்லாம் சோர்விடத்துத் துணையாவரன்னே ஒப்பிலேனாகிலும் நின்னடைந்தேன் ஆனைக்கு நீ அருள் செய்தமையால்.
எய்ப்பெண்ணை வந்து நலியும் போது அங்கேதும் நான் உன்னை நினைக்க மாட்டேன். அப்போதைக்கிப்போதே சொல்லி வைத்தேன் அரங்கத்தரவணைப் பள்ளியானே.
ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்குச் சாத்தி நீராடினார். ஈங்கின்னி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெருஞ்சன்னலூடு கயலுகளா.
பூங்குவளைப் போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலை பத்தி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோரெம்பாவாய்.
ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்குச் சாத்தி நீராடினார். ஈங்கின்னி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெருஞ்சன்னலோடு கயலுகளாம்.
பூங்குவளைப் போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முறை பத்தி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோரெம்பாவாய்.
பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமலச்செங்கண் அச்சுதா அமரரேலே ஆயர்தம் கொழுந்தே என்னும்.
இச்சுவை தவிர யான் போய் இந்திரலோகமாளும் அச்சுவை பெரினும் வேண்டேன் அரங்கமா நகருளானே.
பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமலச்செங்கண் அச்சுதா அமரரேலே ஆயர்தம் கொழுந்தே என்னும்.
இச்சுவை தவிர யான் போய் இந்திரலோகமாளும் அச்சுவை பெரினும் வேண்டேன் அரங்கமா நகருளானே.
கொண்டல் வண்ணனை கோவலனாய் வெண்ணையுண்டவாயன் என்னுள்ளம் கவர்ந்தானை.
அண்டர்கோன் அணியரங்கன் என் அமுதினைக் கண்ட கண்கள் மத்தொன்னினைக் காணாவே.
கொண்டல் வண்ணனை கோவலனாய் வெண்ணையுண்டவாயன் என்னுள்ளம் கவர்ந்தானை.
அண்டர்கோன் அணியரங்கன் என் அமுதினைக் கண்ட கண்கள் மத்தொன்னினைக் காணாவே.
தந்தரும் செல்வம் தந்திடும் அடியார் படுதுயராயினவெல்லாம் நிரந்தரம் செய்யும் நீழ்விசும்பருளும் அருளொடு பெருநிலமளிக்கும்.
வலந்தரும் மத்தும் தந்திடும் பெத்ததாயினும் ஆயின செய்யும் நலந்தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம்.
தந்தரும் செல்வம் தந்திடும் அடியார் படுதுயராயினவெல்லாம் நிரந்தரம்.
அடியவரின் உள்ளமெலாம் குடியமர்ந்த பெருமாளே, திருவடிகள் பணிந்தவர்க்கு ஒரு நொடியில் அருள்பவனே. கொடிய வினை தீர்த்தருளும் சோளிங்கர் தலமுடையோய் குவலயத்தார் செழித்திட ஸ்ரீ யோக நரசிம்மா விழித்தெழுவாய். குவலயத்தார் செழித்திட ஸ்ரீ யோக நரசிம்மா விழித்தெழுவாய். அடியவரின் உள்ளமெலாம் குடியமர்ந்த பெருமாளே, திருவடிகள் பணிந்தவர்க்கு ஒரு நொடியில் அருள்பவனே. கொடிய வினை தீர்த்தருளும் சோளிங்கர் தலமுடையோய் குவலயத்தார் செழித்திட ஸ்ரீ யோக நரசிம்மா விழித்தெழுவாய். குவலயத்தார் செழித்திட ஸ்ரீ யோக நரசிம்மா விழித்தெழுவாய்.